அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். பாசிப்பருப்போட உருளைக்கிழங்கு சேர்த்து ரொம்பவே டேஸ்டியான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து நம்ம பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை நல்லா ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம். அந்த ஊறின பாசிப்பருப்பை நம்ம அப்படியே குக்கரில் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நான் வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறேன். மூணு உருளைக்கிழங்கை நல்லா தோல் எடுத்துட்டு வாஷ் பண்ணதையும் உள்ளே சேர்த்துட்டு தேவையான அளவு வந்து நம்ம தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு லேசாக அப்படியே நம்ம வந்து கலந்து விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இது வந்து நல்லா வெந்து ரெடியாகணும். மீடியம் ஃப்ளேமில் ஒரு நாலு விசில் வரட்டும். நாலு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா அடங்கிடுத்து நம்ம வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். பாருங்கள், நம்மளோட அந்த பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி மேஷரை வச்சு இந்த பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கை நல்லா மேஷ் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட வந்து சப்போஸ் மேஷர் இல்லைன்னா மத்தோட பேக் சைடை வச்சு கூட நீங்கள் வந்து நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். மேஷ் பண்ணிவிட்டு சேர்த்தா தான் ரெசிபியோட நல்லா பைண்டாகி வரும். வேக வச்சது ஒரு சைடு இருக்கட்டும். கடாயில் வந்து இப்போ நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம எண்ணெயை ஆட் பண்ணிடலாம். நல்லா ஹீட் ஆகட்டும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இந்த ரெசிபி உருளைக்கிழங்கு சேர்த்து பண்ணுறனால பெருங்காயத்தை சேர்க்குறது வந்து டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லது. கூடவே கொஞ்சம் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பீஸ் பட்டை, ஒரே ஒரு கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வந்து கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா தாளிக்கணும். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம வெங்காயம் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ரெண்டு வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு கூடவே நம்ம பச்சை மிளகாயும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா கீறிட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ரெசிபிக்கு வந்து காரமே பச்சை மிளகா தான். அதனால் நீங்கள் வந்து கூட குறைச்சி உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிருக்கு. வெங்காயம் வந்து வதங்கினதும் இதில் தக்காளி சேர்க்கலாம். ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு சேர்த்து கலந்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா சுருளை வதங்கி வரணும். மிதமான சூட்லேயே வச்சுட்டு நல்லா ரெடியாகட்டும். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்குள்ளே நம்ம மிக்சி ஜாரில் ஒரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக தேங்காய் அதை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இதோட கூடவே நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நம்ம வந்து பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி விட்டு இதை வந்து நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டை வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட வாசனையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது.
வெங்காயம் தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருளை வதங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இப்போ இதில் வந்து நம்ம அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தேங்காய் பேஸ்ட் அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி இந்த பேஸ்ட் எல்லாமே நல்லா சேர்ந்து வர மாதிரி நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து கன்சிஸ்டன்சியை பார்த்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் விட்டனால எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், எல்லாமே சேர்ந்து ஒரு கொதி வருது. கன்சிஸ்டன்சியும் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம குக்கரில் பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணதை இதில் வந்து நம்ம அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா பைண்ட் ஆகி வரணும். கலந்துக்கோங்க. கன்சிஸ்டன்சி வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியாக இருக்குது எங்களுக்கு. சப்போஸ் உங்களுக்கு திக்கான மாதிரி இருந்ததுன்னா தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். அவ்வளோதான், எல்லாமே சேர்ந்து கொதி வந்துடுது. எங்ககிட்ட கொத்தமல்லி இல்லாதனால நாங்கள் போடலை. நீங்கள் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் கொத்தமல்லியை அப்படியே வந்து மேலே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான ட்ரெடிஷ்னலான ரெசிபி கும்பகோண கடப்பா ரொம்பவே அருமையாக ரெடி ஆகிடுது. இது வந்து நீங்கள் எல்லா டிஃபனுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இன்றைக்கி நாங்கள் இடியாப்பம் பண்ணியிருக்கோம். இந்த இடியாப்பத்துக்கு இந்த கும்பகோண கடப்பாவை வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இடியாப்பத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எந்த டிஃபனுக்குனாலும் நீங்கள் வச்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.